எத்தனையம்மா தாங்குறேன் நான் உண்டா ரெண்டா நான் தாங்குறதுக்கு எத்தனை தாங்குவேன் நான். இவ செத்தாஞ்சு ஆமா எனக்கு ஒரு மாடு ஒரு பசு மாடும் கண்டு வாங்கி தந்தாலும்மா நான்.
அந்த இறந்து ஆறு மாதத்துல தன்
சரியாம்மா.
அப்படி இல்லாட்டிம்மா நான் வந்து பிள்ளைகளுக்கு நெய் கொடுத்து நான் சாத்தம்மா வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு அனாதம்மா, எனக்கு ஒரு ஒரு பேருமே இல்லைம்மா. நான் அதான்
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் அங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி, அதாவது எழுவாங்கரை படுவாங்கரைன்னு சொல்லுவாங்க. படுவாங்கரை பிரதேசத்தில் தாமரைக்கேணி அப்படிங்கிற இடத்தான் நின்று கொண்டிருக்கிறோம். அதாவது கக்கச்சிவட்டையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அப்போ இங்கே வந்து வாரத்துக்கான காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் நின்று கொண்டு இருக்கக்கூடிய தினேஷ் அண்ணா இவங்களும் வந்து பல சேவைகளை வந்து செய்து கொண்டு வரார். எப்படி சொல்ற, ஒரு அரசியல் சார்பாகவோ இல்லை தனிப்பட்ட ரீதியாகவோ அண்ணா வந்து பல சேவைகளை செய்து கொண்டு வரார். அப்போ இவங்களை வந்து அடையாளம் காட்டினது அண்ணா தான். ஒரு எப்படி சொல்ற, இப்போதே வந்து இவங்களோட மரண வீடு இங்கே வந்து இடம்பெற்றிருக்கு, ஒரு மரணம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. அந்த அண்ணா வந்து இறந்துட்டாங்க, மகளும் வந்து இறந்திருக்கின்றாங்க. இதையும் தாண்டி பல இன்னல்கள் பல கஷ்டத்தையும் மத்தியில் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இப்போ மேலதிகமான தகவல்களை இப்போ அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அண்ணா வணக்கம். அண்ணா.
ஓ தம்பி வணக்கம். சந்தோஷமா இருக்கு. காரணம் நிறைய உதவிகள் செய்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
உண்மையிலும் ஒரு அரசாங்கத்தையும் தா அரசாங்கத்தின் உதவிகளையும் தாண்டி நிறைய வேலை திட்டங்களை செஞ்சுருக்கீங்க, வாழ்த்துக்கள். எதிர்காலத்தில் இன்னும் சிறப்பாக போகணும். நிச்சயமாக அந்த இந்த சம்பந்தப்பட்ட இந்த வீட்டில் வந்து தன் மகள் வந்து தற்கொலை செய்து தூக்கு போட்டு குடும்ப கஷ்டம் காரணமாக நிறைய காரணங்கள் இருக்கலாம். அவரோட மனநிலை ஒரு கஷ்டப்பட்டு ஒரு முடிவெடுத்து தூக்கு போட்டு இறந்திக்காங்க.
ம்
அந்த இறந்து ஆறு மாதத்தில் தன் தகப்பன் தகப்பனார் வந்து இந்த சோகத்திலே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருக்கார்.
ம்
அப்போ எனக்கு ஒரு கோல் வந்தது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்க அப்படின்னு. நான் உடனே தம்பிக்கு தான் அடித்தேன். நான் கண்டிப்பாக செய்யணும்ட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நேற்று இரவு நைட்டு அடித்தேன். நான் இன்றைய காலையிலே ஒரு சின்ன ஒரு உதவி திட்டத்தோடு வந்தவர், சின்ன ஒரு நிதி உதவி திட்டத்தோடு வந்தது எனக்கு உண்மையாக சந்தோஷமாக இருக்கு.
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ இந்த உதவி நிதி உதவி திட்டத்தை தாண்டி உதவி தேவை. நாங்கள் ஒரு சாதாரணமாக இருந்துட்டு போதான் வந்து இப்போ என்ன வீடியோ இன்ட்ரடக்ஷன் பார்த்த உடனே பார்ப்பீங்க, ஓகே இவங்களுக்கு ஏதோ நிதி உதவி கிடைச்சிட்டு அப்படின்ற மாதிரி இல்லை, இனிதான் உதவி தேவை இவங்களுக்கு.
கண்டிப்பாக வந்து நிறைய உதவி தேவை உங்களுக்கு. ஏன்னாடா ஒரு பெரிய ஒரு கடன் தொகையில் இருக்கிறாங்க. தன்மானம் தன்மானத்தை இழக்காமல் அந்த கடன் பிரச்சனையை எப்படியா குடி கடனை முடிக்கணுமன்ற ஒரு த ஒரு அய அவாவில் இருக்க வந்த அம்மா. நாங்கள் இப்போ போய் கதைப்போம். அது மட்டும் இல்லாத அன்பார்ந்த உறவுகளே, எனது சொந்தங்களே, பனிப்போல் மழை போல் இல்லையேனும் பனிப்போல் உங்களால் இயன்ற உதவிகளை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். இப்படி செய்கிற மூலமாக ஒரு குடும்பம் வந்து ஒரு கஷ்டத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்யணும். எங்களுடைய மக்கள் நாயகனுக்கும் ரொம்ப thanks. இப்படி வேலைகளை செய்யணும் மட்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி அண்ணா. இப்போ நானும் வந்து உங்களோட சேவையெல்லாம் அறிஞ்சிருக்கேன், நிறைய செய்துட்டு வரீங்க. அந்த வகையில் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த ஒரு அவசர உதவிகள் தேவை. இந்த பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும், இந்த கண்ணீர் அஞ்சலி என்று இந்த பேனர்லாம் வந்து கட்டிக்குது. இன்னும் கூட அவுக்கல. எட்டு வந்து நடந்து முடிஞ்சது வந்து இன்னும் ஒரு சில நாட்கள் தான். இப்போ அடுத்தது வந்து முப்பத்தி ஒன்று கிரியை வந்து இருக்குது. பாருங்க, மகளையும் இழந்து கணவரை இழந்து ஒரு சுகத்தில் இப்போ கடன் ஒரு தொல்லையும், அடுத்தது அன்றாட நம்ம சாப்பாட்டுக்கு ஒரு எப்படி சொல்கிற கஷ்டத்தும் பட்டு இருக்கிற நிலைமை வந்து அது நினைச்சு பார்க்க முடியாது. எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. சரி ஓகே வேணா நம்ம இப்போ இடத்துலிருந்து உள்ளே போயிட்டு அந்த அம்மா வந்து உள்ளுக்குள்ள நிற்காங்க, அவங்களோடையும் வந்து பேசிக்கொண்டு மேலதிகமான தகவல்களையும் கேட்டு அறிஞ்சு கொள்வோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாமல் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. உதவி செய்யலாட்டியும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவுகளுக்கு உதவி செய்யக்கூடியவங்களுக்கு பகிர்ந்து கண்டிப்பாக உதவி கிடைக்க ஆதரவு தாங்க. உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட வரேன்டா. இப்போ நிறைய வீடியோக்கள் நான் இவ்வளவுக்கு பேசுகிறதில்ல, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, அங்கே உங்களோட நண்பர் நண்பர்களுக்கு அனுப்புங்க, உறவுக்கு அனுப்புங்கன்னு எல்லா வீடியோலையும் சொல்கிறதில்ல. உண்மையிலே அவசரமான உதவி தேவைப்படுற இடத்துல வந்து இப்படியான வார்த்தைகளை வந்து நான் பிரயோகிக்கிறேன்னா அது வந்து தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு தெரியும். அப்போ அந்த வகையில் இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட நான் இந்த அம்மாவோட பேசுறதுக்காக வேண்டி அப்படியே உள்ளே போகிறேன். சரி, நான் உள்ளே போய் பேசுவேன்.
ஓ சரி, ஓ பேசுவோம்.
என்னண்ணா, நான் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும், இந்த அறிக்கை அந்த அண்ணாயினுடைய மரண அறிவித்தல் அப்படின்ட்டு போட்ட மாதிரி பேனர் அடிச்சிருக்காங்க. மேலே ஒரு சோகமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், பிள்ளையும் இறந்து அந்த அம்மாவினுடைய கணவரும் வந்து இறந்துட்டாங்க. அப்போ இப்போ வந்து அவ தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அந்த அம்மாவோட வந்து போய் பேசுவோம். இப்போ எப்படி சொல்கிற, அந்த அண்ணாவங்க வந்து இறந்து இன்னுமே வந்து அந்த எல்லா கிரியைகளும் வந்து முடியலை, இன்னும் வந்து கிரியைகள் நடத்த வேண்டி இருக்குது. அப்போ எங்களை வந்து தொடர்பு கொண்டது கதைச்சது எல்லாமே வந்து இப்போ நான் முன்னாடி பார்த்த என்னோட சில்லுண்ட தினேஷ் அண்ணா தான். அப்போ நேரடியாக போய் தான் அந்த அம்மாவோட பேசுவோம். இந்த அந்த பக்கமாக அந்த அம்மா நிற்கிறாங்க, இந்த பக்கமாக அந்த அம்மா நிற்கிறாங்க. நாங்கள் வந்த உடனே வந்து அம்மாவோட வந்து கொஞ்சம் பேசியிருந்தாங்க. அப்போ வந்த உடனே வந்து அழுது கொண்டே அழுது கொண்டே ஃபுல்லாக இருக்காங்க. எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ திடீரென்று நாங்கள் வந்தது தான். இப்போ இந்தியாவில் வாங்கம்மா, வெயிலுக்குள்ளே நிற்கிங்க. வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம்மா. என் பேர் ஜெயந்திம்மா.
ஜெயந்தி.
ஓ
இப்போ அண்ணாவுக்கு வந்து என்ன நடந்தது?
இவருக்குமா ஏற்கனவே காட்டில் இருந்தேன் காட்டில் இருந்தம்மா. ஒப்பரசம் நான் பண்ணுறதுக்கு கடன் பட்டு பட்டுமா நான் கொஞ்சம் கடன் பட்டு கடன் பட்டு பட்டு பட்டிக்கு வாங்கி வாங்கிமா கடன் ஆகி கடன் ஆகிற கடன் இருக்கேலா அண்ணா சுகமாக இன்னா சுகமாக மட்டுமா ஒரு அவருக்கு கிளிங்காடலாம் இருக்கு பாருங்க.
ம். ம்.
சுகமாக வந்து எல்லாம் அம்பாறை புறநறுவை மடுவத்தை எல்லா இடத்தையும் கொண்டு போனேன். அண்ணா சுகமாகும் இன்னா சுகமாகும் கடன் தொடச்சுனா நமக்கு தெரியும் வந்து கொண்டு போனேன். கொண்டு கொண்டு எனக்கு கடன் கட்டே நம்ம எல்லாருமா ஏச தொங்கி தாங்க தூசணத்தை எல்லாம் கடா அவனோட சொல்லிட்டு காசு எல்லாமே என்னோட சொல்லிட்டு காசு எல்லாமே கடமா. அதனால் நான் வெளிநாடு போனம்மா.
ம்.
வெளிநாடு போகும்போது நம்ம மூணாவது ரெண்டாவது பிள்ளையும் ரெண்டு பொம்பளை பிள்ளையும் இவரையும் விட்டு போட்டு தான் போனேன். போய்மா எனக்கு வீடு வளவு துண்டு கிடக்குமா, வீடு இல்லை. இதை மூத்தவ கொடுத்துட்டேன், வீடு இல்லை.
ஆ. ஆ.
அவை அப்பாவோட இது கொடுத்து நாங்கள் நல்ல வாழ்க்கை வந்திருக்கு, வீடு இல்லை, வாச தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லியும் நானும் பார்த்தேன். அந்த அம்மாளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கொண்டு வந்திருக்கு, வீடு வாச தேவையில்லைன்றாங்கன்னு சொல்லி நானும் போட்டுமா கட்டி கொடுத்தேன். கட்டி கொடுக்கும் போதுமா அந்த பிள்ளைக்கு வீடு வாசல் இந்த பிள்ளை இங்கே வந்திருந்தானே இருக்கும்.
ம்.
அந்த பிள்ளைக்கு வீடு இல்லை. அதனால அவனுக்கு படுத்து அந்த பிள்ளை இங்கே வந்து கொஞ்ச நாள் யாரும் தூக்கு ஒரு மாதம் அவனோட வாழ இல்லைம்மா. ஒரு மாதம் வரைக்கும் வாழ்ந்து அவ தூக்கு போட்டு செத்துட்டா. தூக்கு போட்டு சாகம்மா. நான் வந்து கடன் இருக்கல, இருக்கனால இல்லை கடன்.
ம்.
அப்போ கடனுக்கு நான் போவோம் போவோம் கடன்காரருக்கு பயத்துலம்மா நான் போய் ஒழிச்சிட்டேன். நான் உண்மையை சொல்றேன்மா, நாங்கள் போய் ஊரோட போயிருந்தோம்மா.
ம்.
கடனை உழைச்சப்ப நாங்கள் கட்டுவோம் கட்டுவோம் கட்டையெல்லாம் போயிட்டு அப்படி இருக்கிறோமா இருக்குமா காட்டு வச்சு வந்து அவ வெறும் செத்துட்டாரு.
ம்.
செத்தாம்மா எனக்கு ஒரு ஒரு கதியும் இல்லைம்மா, ஒரு இதுவும் இல்லை. கடன்காரருமா கண்ட மாதிரி நான் கை கடன் தாம்மா முக்கியம். இந்த கடனை கொஞ்சம் கடுத்து வேண்டாம்மா, எனக்கு பரவாயில்ல.
கடன் சொன்னாப்ப உங்களுக்கு கடன் எவ்வளோ இருக்கு அம்மா?
எனக்கு ரொம்ப லட்சத்துக்கிட்ட இருக்குமா, எட்டு ஒன்பது லட்சம் இருக்குங்க. ஒரு அனாதம்மா, எனக்கு ஒரு ஒரு பேருமே இல்லைம்மா. நான் அதான் எனக்கு அப்பாவும் இல்லை, எனக்கு ஒருத்தருமே இல்லை. அவங்க கொடுத்தது எனக்கு குடி கட்டுறதுக்கு எனக்கு ஒருத்தரும் இல்லைம்மா, ஒரு இதுவும் இல்லாமல் தாம்மா கிடக்கு. உங்களுக்கு பெரிய ஒரு இதும்மா, எனக்கு கடனை கட்டி தந்தா எனக்கு காணுமா, கட்டி தந்தா நான் கிணத்துல இருக்கிற தண்ணி நான் குடிச்சு தந்த மக்கள் ரெண்டையும் வச்சு நான் வாழ்ந்து திருப்பம்மா. அப்படியே வாழ்க்காமா இல்லை. நான் நான் அப்படி நினைச்சா அவன் மனிதனுக்கு வாழ எனக்கு குடிக்கலம்மா. என்னோட பிள்ளையோட பிள்ளையும் போய் சேர்ந்துட்டு எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க. நானும் ரெண்டு பிள்ளை இருந்துக்குமா நானும் போய் சேர வேண்டும் தவிர
இப்போ இது வந்து அம்மா உங்களோட வளவு தானே?
இதன் வளவுமா
ஆ.
இந்த வளவு மூத்தவ கொடுத்த அரசாங்கம் தந்துமா, அவக்கு கொடுத்தாச்சு.
ஆ, இப்போ இந்த இந்த பக்கம் உங்களை பார்க்கும்போது விளங்கும்.
அவக்கு ஒரு பிள்ளையா போயிட்டுமா.
இந்த பக்கமாக இருக்கிறது வந்து இந்த அம்மாயினுடைய வீடு தான். ஆனால் இது வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வீடு. இப்போது வந்து மூத்த மகள் இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு அம்மா இப்போ எத்தனை பிள்ளைகள் மொத்தம்?
எனக்கு நாலு பொம்பளை புள்ளம்மா. நிறைய அவ செத்தவனை வச்சுதான் வந்து போட்டோ மூணு நாலு அஞ்சு மாதம் எத்தனையம்மா தாங்குறேன் நான் உண்டா ரெண்டா நான் தாங்குறதுக்கு எப்படி தாங்குவேன் நான். இவ செத்து அஞ்சு மாசத்தால அப்ப செத்துட்டான்.
சரி வச்சு வாங்கம்மா.
எத்தனை தாங்குறேன் நான். ஒரு நான் ஒரு வேளை பொம்பளானுமா, எனக்கு இந்த மனசு இந்த பெரிய ராமா தானே.
எனக்கு இந்த கடன் தான்மா முத முக்கியமா இருக்கு. இந்த கடனை கட்டுத்தேன்டாமா எனக்கு ஒரு இந்த தண்ணியோதோ கஞ்சோ கூழோ நான் சுண்டத்தை நான் படுப்போமா. ஒரு கோட்டி
இப்போ எட்டு ஒன்பது லட்சம் நீ கடன் வாங்கிண்டா வாங்கி என்ன செய்த நீங்க?
ஆஸ்பத்திரிக்கு போறோம்மா.
ம்.
வட்டிக்கு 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 வட்டி வாங்கி வாங்கி வட்டியெல்லாம் கொடுத்து கொடுத்து வந்துமா. அங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க அங்கே வட்டிக்கு
ஆஸ்பத்திரி என்றா இப்ப உங்களோட அந்த கணவர் அந்த அண்ணாவுக்கு அந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனைக்கு
ஓ இப்போ வாங்க கொஞ்சம் வலிச்சிருக்கம்மா.
ம்.
அப்போ நான் அவங்ககிட்ட வாங்க ஒரு ஆடு ஒரு லட்சம் வாங்குறம்மா. வாங்க அவங்க வட்டி கேட்பாங்க, ஏழு வட்டி படி.
ம்.
அப்போ எனக்கு கொடுக்குறதுக்கு காசு இல்லைம்மா. அவங்ககிட்ட வாங்குறேன், மக்கா கிட்ட வாங்குறேன். அப்படி அப்படியா வாங்கிமா வட்டி தான் அறுத்து பொண்ணுக்கு வட்டிக்கு வாங்கி வாங்கி தான் இவ்வளோ கடன் இருக்குமா.
ம். இப்போதைக்குமா நீங்க வந்து இப்போ அன்றாடமா உங்களுக்கு தேவை ஒரு காசு தேவை.
ஓ ஓ
அப்ப அது இந்த தேவைக்கு வந்து நீங்க என்ன தொழில் செய்றீங்க? உங்களுக்கு என்ன வருமானம் ஏதாவது இருக்குதா?
ஒன்றுமே இல்லைம்மா. இப்போ ஒன்றுமே இல்லை எனக்கு.
ம்.
இப்போத்தே இது இல்லைம்மா. எனக்கு ஒரு தொழிலும் இல்லைம்மா, ஒரு இதுவும் இல்லை. அப்படி நான் வாழ்ந்து கொண்டு இருக்கேன். இப்போ இருக்கிறதுக்குமா வீடும் இல்லை.
ம்.
ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குமா. அவன் ஒரு ஆள் இன்றைக்கு நாளைக்கு அந்த வயசுக்கு வர வயது அவருக்கும் அவங்க வச்சு திரிக்கிறதுக்கு இடம் இல்லாம தாரி.
இப்போ மூத்த அந்த அக்கா வந்து திருமணம் முடிச்சிட்டாங்க.
ஓ அவக்கு ஒரு பிள்ளை ஆனால் தூக்குப்படுத்திட்டா பையன்.
ரெண்டாவது புள்ள வந்து தூ தூக்கு போட்டது. இப்போ ரெண்டு சி- ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கு.
ஓ ஓ அவள் வயசுக்கு வர ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. கொஞ்சம் சின்ன பிள்ளை ஒன்று இருக்கு.
இப்போ இந்த பக்கமாமா இப்போ கடன் கட்டுறதுன்றது நாங்கள் வந்து சரியா வந்து சொல்ல முடியாது. நாங்கள் செய்வோம். சில வேளையில உதவிகள் கிடைச்சா கண்டிப்பாக கொண்டு தருவோம். இப்போ எட்டு ஒன்பது லட்சம்ன்ற குலமா இப்போ தெரியும் தானே. இப்போ கடன் கட்டுறதுக்கு இப்போ நிறைய பேர் இதே மாதிரி சூழ்நிலைலாம் இருக்காங்க. இப்போ கடன் வாங்கிட்டு எங்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் எல்லாம். அப்போ இந்த கடனை கட்டுறதுக்கு யாராவது முன் வந்தாம்மா கொண்டு தாரோம், இல்லையா?
இந்த இந்த கடவுளுக்கு ரெண்டாவதுமா, இந்த கடவுளுக்கு ரெண்டா எனக்கு வேற ஒன்றுமே. இந்த கடனை கொஞ்சம் கட்டினா காணுமா. அவ்வளோ வார்த்தையில கொம்புறாங்கம்மா, கெட்ட வார்த்தையெல்லாம் கொம்புறாங்கம்மா. அவளை எனக்கு தெரியாம அவ்வளோ கதையை கதைக்காங்க, எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ கதையை கதைக்காங்கமாம்மா. அப்படி இல்லாட்டிம்மா நான் வந்து பிள்ளைகளுக்கு எண்ணெயை கொடுத்து நான் சாத்த மாமா, வேற ஒன்றுமே செய்யல.
தெரியாம இப்ப ஏன் இப்படி சொல்றீங்க? இப்ப சின்ன பிள்ளையில நீங்க
என்னம்மா நீ யாரும்மா நான் நம்பி இருக்கிறேன்? நீங்க யோசிச்சு பாருங்க, யார் நம்பி இருக்கிறேன்?
இல்ல நீங்க ஒரு தாய்.
இந்த புள்ள இருந்திருந்தாலே நான் காமிச்சுக்கிட்டாலும் படிப்பிருப்பேன். அதுவும் இல்லை, அதுவும் செஞ்சு வைத்து
இப்ப என்னன்னு சொன்னா
சின்ன வயசுல அப்பாவை இழந்து தம்மாலா இருக்கேன். அது மாதிரி பிள்ளைய இழந்துட்டுன்னா என்ன செய்கிறேன்னு தெரியாம இருக்குமா அந்த நிலைமை.
ம்,
நான் கடவுளை கடவுளே நானே படைச்சான்னு தெரியாம எனக்கு இருக்கிறது.
அழாதீங்க அழாதீங்க. இப்ப என்னன்னு சொன்னா இப்ப பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும், ஒரு தாய் வந்து பெத்த பிள்ளைகளுக்கு வந்து எண்ணெயும் கொடுத்து நாங்களும் அஹ், குடிச்சு சாகும் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையெல்லாம் வந்து இப்ப பெரிய வார்த்தைகள். அப்ப குடும்ப சூழ்நிலை வந்து அப்படியா இருக்குது. இப்ப என்னன்னு சொன்னாக்க இந்த கடனை தாண்டி உங்களுக்கு இப்ப நிரந்தர ஒரு வாழ்வாதாரமாக ஏதாவது ஒன்று செய்து தரணும்னு சொன்னா ஒரு தொழில் ஒன்று செய்யறதுக்கு அப்படி ஏதாவது தொழில் என்ன நீங்க எதிர்பார்க்கீங்க? ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்தா?
உங்களுக்கு என்ன வேணுமாம்மா?
அதை செய்தாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் தொழில் செய்கிறது நீங்கள் இப்போ உங்களுக்கு என்ன செய்ய இயலும்? இப்போ இங்கே இந்த இடத்துல ஏதாவது ஒன்று செய்ய அப்படி ஏற்பாடு செய்யணும்னா என்ன செய்து தரணும்?
என்னமோ பயிர் நாட்டணும்.
பயிர் செய் உங்களுக்கு பூமி வேறு பூமியில் இருக்கியா?
அதில் ரொம்ப இல்லை இதுதாம்மா எனக்கு ஒரு மாடு ஒரு பசு மாடும் கண்டு வாங்கி தந்தாலும்மா நான் அதை அதை கட்டி நான் பண்ணையில் நான் போட்டு உங்க உங்களுக்கு கண்டு மாடு வாங்கி தந்தாம்மா பால் மாடு வாங்கி தந்தாலும் நான் அதை வச்சு கை கை கட்டில் வச்சு நான் வளர்ப்பேம்மா.
ம். ஒரு பாசு பசு. ஆ. ம். சரி, ஓகேக்கா. அப்போ கண்டிப்பாக வந்து அடுத்த வரும்போது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஹெல்ப்போட நாங்கள் வருவோம். கடன் கட்டுற அளவுக்கு ஒன்பது லட்சம் எல்லாம் கிடைக்குமான்னு தெரியல, நான் ஷூர் பண்ண மாட்டேன். சிலவங்களே கிடைச்சிருக்கு, சிலவங்களே கிடைக்காமலும் போயிருக்குது. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ நான் ஒரு தொழில் செய்தாலும் அதோட அக்கா என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டிருந்தோம், என்ன நீங்கள் தொடர்பு கொண்டு இருந்தீங்க. அப்போ தினேஷ் அண்ணா வந்து நமக்கு அறிமுகப்படுத்தி வந்திருந்தாங்க. தினேஷ் அண்ணா வந்து இங்கே வந்து பெர்மிஷன் கேட்டு இப்போ நாங்கக்கா இந்த வீடியோவை யூடியூப் ஃபேஸ்புக்கில் போடுவோம். உங்களுக்கு இப்போ இப்படி பிரச்சனை ஹெல்ப் தேவைன்னு கேட்டு உங்களுக்கு அது பிரச்சனை இல்லையா?
இல்லைம்மா என்ன என்னத்தம்மா பிரச்சனை போடுறேன்? நான் என்ன என்ன என் கௌரவத்தை பார்த்து தெரிஞ்சா நான் இந்த இதை பார்க்கணுமேம்மா.
ம்.
நான் என்ன எப்படியாவது போய்மா நான் மக்கள்கிட்ட கேட்டு மக்கள்லாம் பார்த்துமா அவங்க செய்கிறவங்க உதவி செஞ்சு என்ன செய்யட்டும்.
அதான் இப்போ நானும் வந்து இப்போ நிறைய வீடியோக்களை சொல்கிறேன். இப்போ வீடியோ எடுக்காமலே உதவி செய்யணும்னா எங்களுக்கு மாசு. இப்போ தனிப்பட்ட ரீதியாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்கள் கையிலையும் இல்லை. இதை வந்து வழி கொண்டு வந்து நம்முடைய உறவுகளோட தான் செய்யணும். வேற வழி என்னன்றது எங்களுக்கும் தெரியல.
வீடு இல்லைம்மா.
ஆனால் இப்போ எப்படி சொல்கிற பாருங்க, அவங்களே சொல்கிறாங்க இந்த வீடியோன்ற வழியையும் தாண்டி இப்போ நாங்கள் வர்ற வழி வந்து அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அது எந்த அளவுக்கு இப்போ பார்க்குறவங்களுக்கு விளங்கும்னு தெரியல, நேரடியாக வரும்போது அது விளங்கும்.
நான் நான் என்ன நான் மட்டும் தான்மா தனி போனோம் காத்தது கிடக்கு. ரெண்டை கொடுத்து போட்டு ரெண்டையும் கொடுத்து போட்டுமா தனி போனோமா கிடக்கும் பகரையில்.
சரியா கொண்டு கொஞ்சம் யோசிக்காதீங்க.
இல்லாத ஏழண்ட வழியை தனிமா இப்படி இருக்கேன்.
இப்போ அண்ணானுடைய அந்த
இல்லை இல்லாத ஏழண்ட ஏழண்ட வழியை தனிமா நான் தனியாக குந்தி திரிகிறேன்.
அல்லாதீங்க. இப்போ அடுத்து என்னடா, இப்போ அண்ணா இறந்து போய்த்து நாலு எட்டு அந்த முப்பத்தொன்று கிரியெல்லாம் முடிஞ்சுதா?
இல்லைம்மா முப்பத்தொன்னு கூட எடுத்து முடிஞ்சு முப்பத்தொன்று கூட இல்லைன்னு நாளைக்கு பதினஞ்சு நாள்
முடியல. அப்போ அந்த செலவு இல்லாமக்கா அப்படி
கடன் தாம்மா செஞ்சு.
நீங்கள் அம்மா இங்கே செஞ்சீங்க.
ஓ
ம்.
நான் கடன் தான்
முப்பத்தொண்டு அப்பாக்கா அவரு
முப்பத்தொண்டு நாளைக்கு பதினஞ்சுண்டா பாருங்களம்மா. ரெண்டு.
இன்னொரு பதினஞ்சு நாள் அப்படி கிடக்கு.
ஓ
பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி அப்படி வரும்.
ஓ ஓ
இன்றைக்கு முதலாம் தேதி. அப்போ அது செய்கிறதுக்கும் அது அந்த அளவுக்கு செய்யணுன்ற அவசியம் இல்லை. நார்மலாக அந்த அண்ணாக்குரிய அந்த சடங்குகளை செஞ்சாயிரு ஏனே. சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் நாங்கள் வரும்போது வந்து வருங்கையோட வராமல் ஒரு சின்ன ஹெல்ப் உங்களுக்கு கொண்டு வந்தாங்க.
நாளைக்குமா கிளியும் காட்டலாம் கிளியும் காட்டலாம் பார்க்குறி பாருங்க.
ஆ இல்லை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் இவ்வளோ இல்லை அண்ணா என்னண்டா இப்போ வாங்க, இல்லை வாங்கம்மா வாங்க, இங்கே வாங்க இங்கே வாங்க, தேவையில்லை எங்களுக்கு வாங்க. ஏண்டா இவ்வளோக்கு அழுது பேசக்குள்ள நம்ம வந்து அதெல்லாம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை.
இந்த புழுமுறைக்கு கொண்டு வந்து இதெல்லாம் இருக்குமா என்ன இதெல்லாம் இதெல்லாம் இருக்கேன் கொண்டு காட்டுறோம் அங்கே பாருங்க.
பந் ம் இல்லை இல்லை தேவையில்லை.
எத்தனை ரெண்டு இருக்கு பாருங்க, எத்தனை ரெண்டு போரிக்கண்டு பாருங்க.
இல்லை தேவையில்லை. சரி ஓகே. இதில் வந்து கொஞ்சம் காசு எண்ணி பாருங்க, கொஞ்சம் எவ்வளோ இருக்குன்னு.
பத்து நிமிஷமா.
ஆ பத்தாயிரம் ரூபாய் இருக்குது. என்னென்னு சொன்னால் முதல் கட்டமாக நாங்கள் வரக்குள்ள ஒரு திடீரென்று ஒரு ஏற்பாடு வந்து நாங்கள் இப்போ இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நிறைய உறவுகள் முன் வருவாங்க. அதை வச்சு நாங்கள் எதாண்டாலும் செய்கிறோம் உங்களுக்கு சரியா. இப்போ இந்த உதவியை செய்த யாருன்னு சொன்னால் அயர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய டேரான் என்கின்ற ஒரு அண்டி.
சரி, அவக்கு நன்றிம்மா. அவ ஓடி ஓடி புண்ணியமா இருக்கணும்.
ம் அப்போ நான் இந்த நேற்றைய தினம் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த அயர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய டேரான் என்ற அந்த அண்டி வந்து இருபதாயிரம் பணத்தை வந்து போட்டு, தம்பி நீங்கள் அணு போகும்போது ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் ஒரு உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுங்க, இல்லை அவங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நான் செய்யுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் திடீரென்று வரும்போது இந்த பத்தாயிரத்தை நேற்று கொடுத்துட்டோம். இந்த ஒரு பத்தாயிரம் இருந்தது. இப்போ இதை வந்து இந்த அம்மாவை கொடுத்துருக்கின்றோம். மேலதிகமான உதவிகள் தேவை. இவங்களுக்கு ஒரு பசு மாடு கேட்டிருக்காங்க, பசு மாடும் கண்டும் கேட்டிருக்காங்க தொழில் செய்யறதுக்கு. இப்போ அதையும் தாண்டி கடன் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கடன் கட்ட முன்பாரவங்க முன்பாங்க, நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்ல இயலாது. அப்படி இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தானே தெரியும், ஓகே நம்ம இந்த உதவி செய்யலாம் இந்த உதவி செய்யலாம்னு. அதோட இப்போ முக்கிய ஒரு உதவியாக வந்து இப்போ தொழில் செய்யறதுக்கு பயிர் தொழில் செய்யறதுக்காக வேண்டி ஒரு பயிர் செய்யும் உதவி கேட்டிருக்காங்க. அதோட வந்து ஒரு பசு மாடும் கண்டும் கேட்டிருக்காங்க. அப்போ அதுவும் வந்து வேண்டி கொடுத்தா பயனுள்ளதாக இருக்கும். அப்போ இந்த உதவி செய்யக்கூடியவங்க முன் வந்து உதவி செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலையேண்டா உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவுகள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ பகிருங்க. பகிர்வது மூலமாக அந்த உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு சென்று அவங்க உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். இப்போ நீங்கள் வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாம்மா?
இல்லைம்மா, இதை தாண்டி நம்பர் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்றதுக்கு எனக்கு இந்த கடன் இந்த பிரச்சனை தான், வேறு எதுவும் இல்லைம்மா எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை எனக்கு.
ம் எங்களால் முடிஞ்சாம அந்த கடனுக்குரிய ஏதாவது காசுகள் மேலதிகமாக உங்களுக்கு கிடைச்சிதண்டா கொண்டு தாரோம். இப்போ நாங்கள் வந்து நம்பிக்கை அவங்ககிட்ட வந்து வார்த்தையை சொல்லிட்டு போய் அப்புறம் திரும்ப செய்யலைன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு அது ஒரு மாதிரியா இருக்கும்.
ம்
கிடைச்சா கொண்டு தாரோம், இல்லைன்னு சொன்னால் ஏதாவது தொழிலுக்கான ஏற்பாடுகளை இப்போ எப்படின்னு செய்து தாரோம். சரியாம்மா?
சரிம்மா,
சரி ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம்.
நன்றிம்மா.
சரி ஓகே, அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். அப்போ பாருங்க, இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு குடும்ப தலைவியாக வந்து இப்போ இருந்து கொண்டிருக்காங்க. இப்போ இருந்தும் இப்போ கணவரையும் இழந்து மகள்களையும் இழந்து கடனோட தொழிலொன்றும் இல்லாமல் சரியான மாதிரி அல்லோலப்படுறாங்க. அப்போ இந்த வீடியோ பார்க்குற நம்முடைய மக்கள் நான் உறவுகள் கண் கண்டிப்பாக நீங்கள் முன்வந்து உதவி செய்ய வேண்டும். உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பாய்.